காரை கிராமத்தில் பிரசித்தி பெற்ற புளியாத்தம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா முன்னிட்டு இன்று கோபூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகரின் அருகில் அமைந்துள்ள நம்பர் எண்பத்தி எட்டு காரை கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ புளியாத்தம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதை முன்னிட்டு இன்று காலை கோபூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிராம நாட்டாண்மைதாரர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோருடன் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்களும் பங்கேற்றார். மேலும் இந்த கோபூஜையை தொடர்ந்து புண்ணியாக வாசனம், ஸ்ரீ கணபதி ஹோமம், யஜமான சங்கல்பம், கரிகோலம் ஊர்வலம் வருதல், மிருத் சங்கிரி ஹானம், வாஸ்து பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குர்பணம், ரக்ஷாபந்தனம், கலசஸ்தாபனம், கலச பூஜை, முதற்கால யாகசாலை பூஜை, தீபாராதனை, பிரசாத விநியோகம் ஆகியவையும் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் கிராம நாட்டாண்மைதாரர்கள், கிராம பொதுமக்களுடன் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்களும் பங்கேற்று சிறப்பாக வேண்டுதல் மேற்கொண்டார்.
எல்லாரும் அந்த மேல இருக்கிற இந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில இட்டுக்கலாம். எல்லாரும் எடுத்து நெத்தியில எடுத்து இட்டுக்கலாம். உங்க மனசுக்கு பிடிச்சது அவங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. கோமாதா.
அந்த பக்கம் சீல் வர போகுது. அந்த கம்பத்துக்கு ஆமா, இந்த பக்கம் போடாது, இந்த பக்கம் போட்டு.
ஏன் சாப்பிட சாப்பிடாத வாழைப்பழம்? சரி, அதை சாப்பிட்டு வாங்க, நம்ம போலாம். கிட்ட வந்தாலே.
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். இருக்கு ரெடியா இருக்கு, வெத்தலை பாக்கு ரெடியா இருக்கு. ஆயுஷ்யேந்திரியே பிரதிதிஷ்டதே தீர்காயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலி பவ. ஸ்ரீ.